பிற மாநிலங்கள் இன்றைக்கு சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த துணிந்ததை போல சமூக நீதி பேசுகிற ஸ்டாலினும் வர வேண்டும். அப்படி வரணும். அப்படி இல்லை என்று சொன்னால் எதிர்காலத்தில் அவர்கள் ஆட்சியை விட்டு இறங்குவதற்கான வாய்ப்புகள். ஏன்னா ஒட்டுமொத்தமாக வன்னியர் விரோத போக்கை கடைபிடிக்கக்கூடிய ஒரு அரசாக மாறிவிடும். கூட இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடிய துரைமுருகன் போன்ற விவரம் தெரிந்தவர்கள் ஸ்டாலினுக்கு எடுத்துச் சொல்ல வேண்டும். இவர்கள் அவரிடம் எடுத்துச் சொல்வதற்கு அஞ்சுகிறார்கள். ஏன்னா இங்க வந்து ஜாதியை பத்தி பேசுறியே, ஜாதி பெருமையை பத்தி பேசுறியே, சாதி உயர்வை பத்தி பேசுறியே அப்படின்னு துரைமுருகன் வாய் திறந்தார்கள் என்று சொன்னால் அது பிரச்சனையாயிடும். அப்படின்னா துரைமுருகன் எதுக்கு பயப்படுறாரு? கதிரானந்த் கதிரானந்த் எம்பி சீட்டு கொடுத்து வச்சிருக்காங்க. கதிரானந்த் ஒரு வன்னியர். இவங்க எல்லாம் வாய் திறப்பாங்களா? யாரும் வாய் திறக்க மாட்டாங்க. அவங்க பதவிக்காகவே இருந்து கொண்டிருக்கிறார்கள். இருக்கிற பணத்தை காப்பாற்றிக் கொண்டிருக்கிறார்கள். இவர்கள் வன்னிய குலத்தை கெடுக்க வந்த கோடாலி காம்பெல்லாம் நான் சொல்லவே மாட்டேன். கொஞ்சம் வாய் திறந்து அழுத்தம் கொடுத்தாலே போதும். ஜெகத்ரட்சகன் அழுத்தம் கொடுத்தா போதும், துரைமுருகன் அழுத்தம் கொடுத்தா போதும், செல்வ கணபதி அடுத்த அழுத்தம் கொடுத்தா போதும். இதே மாதிரி நிறைய பேர் ஏராளமானவர்கள் இருக்கிறார்கள். ஒரு காலத்துல திமுகவின் திமுகவை தூக்கி நிறுத்தியதே யாருன்னு சொன்னா இதே வன்னியர்கள் தான். மதுராந்தகம் ஆறுமுகம், வீரபாண்டி ஆறுமுகம், இந்த பக்கம் ஏழுமலை, இவங்க எல்லாருமே இவங்க தூக்கி நிறுத்தது தானே. உங்களுக்கு செஞ்சி ராமச்சந்திரன், இவர்கள்லாம் திராவிட முன்னேற்ற கழகத்தை கோட்டை கட்டி வச்சதே வன்னியர்களுடைய அந்த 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 தூண்களால் தான் அந்த கோட்டையை உருவாச்சு. இப்போ நீ வன்னியர்களுக்கு எதிராக இருந்தீங்கன்னா என்ன ஆகும்? நிச்சயமா அது இறங்குவதற்கான வாய்ப்புகள் இருக்கும். அதனால சாதிவாரி கணக்கெடுப்பை எடுப்பது நல்லது, இடஒதுக்கீட்டை வழங்குவது நல்லது. அப்படி வழங்கினால்தான் எதிர்கால தேர்தலையே சந்திக்க முடியும்.